This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்துட்டு வரோம். அதனுடைய கண்டினியூட்டியான வீடியோ தான் இந்த வீடியோ. வயிற்று கடுப்பு குறைய வெட்டி வேரை பொடி செய்து அதனுடன் பெருஞ்சீரகம் பொடி சேர்த்து வெந்நீரில் அருந்த வயிற்று கடுப்பு குறையும். வயிறு உப்பசம் குறைய கட்டி பெருங்காயத்தை தட்டி வெந்தயத்தையும் போட்டு வறுத்து பொடி செய்து மோரில் உப்பு கலந்து குடிக்க வயிறு உப்பசம் குறையும். வயிற்று உப்பசம் குறைய லவங்கப்பட்டையை தண்ணீரில் ஊற வைத்து குடித்தால் வயிற்று உப்பசம் குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வயிற்று கடுப்பு குறைய மாதுளம்பழத்தோலை கருக்க சுட்டு தூள் செய்து மோரில் கலக்கி காலையில் மட்டும் குடித்து வர வயிற்று கடுப்பு குறையும். நுரையீரல் நோய் குறைய நாயுருவி செடியின் விதைகளை தூள் செய்து பாலில் சாப்பிட்டு வர நுரையீரல் நோய் குறையும். வயிற்று பொறுமல் குறைய முட்டைக்கோசை சாப்பிட்ட வயிற்று சாப்பிட வயிற்று பொறுமல் குறையும். வயிற்று பூச்சிகள் குறைய தவசிக்கீரை இலைகளை பிழிந்து சாறு எடுத்து தேன் கலந்து கொடுத்து வந்தால் வயிற்று பூச்சிகள் குறையும். கழிச்சல் நோய் குணமாக மங்குஸ்தான் பழத்தின் தோலை தூள் செய்து சாப்பிட கழிச்சல் நோய் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய ஏலை ஏல இலைச்சாறை தேனில் கலந்து குடித்து வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிற்று கடுப்பு குறைய வெந்தயத்துடன் தயிர் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று கடுப்பு குறையும். வயிற்று நோய்கள் குறைய குத்து பசலை இலைகளை சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு குறைந்து வயிற்று நோய்கள் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய இம் வயிற்று கோளாறுகள் குறைய இம்பூரல் இலைகளை அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு சாறு எடுத்து அதனுடன் ஒரு கப் பால் மற்றும் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். கல்லீரல் வீக்கம் குறைய பருப்பு கீரை, கீழாநெல்லி, மஞ்சள் சேர்த்து அரைத்து சாப்பிட கல்லீரல் வீக்கம் குறையும். வாய்வு கோளாறு குறைய கான் காய்ந்த பிரண்டை, காய்ந்த இலந்த இலை, ஓமம் மூன்றையும் கஷாயமாக்கி சாப்பிட்டால் வாய்வு கோளாறு குறையும். வயிற்று உப்பிசம் குறைய வெந்தயக்கீரை, நிலாவரை இலை, ஓமம் கலந்து அரைத்து இரவில் சாப்பிட்டால் வயிற்று உப்புசம் குறையும். வாயு கோளாறு குறைய சுங்காங்கீரை, ஓமம், மற்றும் மஞ்சள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் வாயு கோளாறு குறையும். வயிற்று வலி குறைய சுங்காங்கீரை சாறு, பெருங்காயம், எலுமிச்சை சாறு சேர்த்து குடித்தால் வயிற்று வலி குறையும். வயிற்று பொறுமல் குறைய சதக்குப்பை கீரையுடன் சோம்பை அரைத்து சாப்பிட வயிற்று பொறுமல் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய நார நாரத்தை இளம் இலைகளை துவையலாக அரைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிற்று கோளாறு குறைய வேப்பம்பூவை நெய்யில் வறுத்து மிளகு சீரகத்தூளுடன் உப்பு சேர்த்து சாதத்தில் போட்டு சாப்பிட வயிற்று கோளாறு வந்து குறையும். மலச்சிக்கல் குறைய துத்திக்கீரையுடன் வாய்விலங்கம் சேர்த்து அரைத்து சாப்பிட மலச்சிக்கல் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய மா மா இலையின் தளிர் இலைகளை உலர்த்தி பொடியாக்கி தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய மாதுளை இலைகளை பிழிந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அருந்தி வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிற்று பூச்சிகள் குறைய நல்வேலை கீரை மிளகு மஞ்சள் சேர்த்து காலையில் சாப்பிட வயிற்று பூச்சிகள் வந்து குறையும். வாயு கோளாறு குறைய நல்வேலை கீரையை உலர்த்தி ஓமம் மிளகு வாய்விலங்கம் சேர்த்து பொடியாக்கி வெந்நீரில் கலந்து சாப்பிட்டால் வாயு கோளாறு குறையும். வயிற்று கிருமிகள் குறைய முறிக்கூடியன் இலையை சாப்பிட்டு வந்தால் வயிற்று கிருமிகள் குறையும். வயிற்று பொறுமல் குறைய வாத நாராயணன் கீரை பூண்டு சேர்த்து அவித்து சாப்பிட வயிற்று பொறுமல் குறையும். வயிறு காந்தல் குறைய முக்குளி கீரையுடன் பூண்டு மிளகு ஓமம் சேர்த்து அரைத்து சாப்பிட வயிற்று காந்தல் குறையும். வயிறு எரிச்சல் குறைய குப்பைக்கீரை ஓமம் மஞ்சள் கஷாயம் குடித்தால் வயிற்றெரிச்சல் குறையும். ஓகே நண்பர்களே, இன்னமும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் இருக்குது. அடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.